ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி மாம்பழ சீசன் வந்ததுனால மாம்பழம் ஜூஸ் வந்து ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் ரெண்டே பொருளை வச்சு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு மாம்பழம் எடுத்திருக்கேன். ஸோ நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா பெங்கனப்பள்ளி மாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மேலே இருக்கிற தோலை சீவி அதோட பல்ப்பை மட்டும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். ஸோ சூப்பராக அழகாக வீடியோவில் காட்டுற மாதிரியே நான் கட் பண்ணியிருக்கேங்க. ஸோ பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இனிப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்து ஆல்ரெடி வந்து ஸ்வீட்டாக தான் இருக்குது மாம்பழம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டு தூக்கலாக காட்டுறதுக்காக கொஞ்சம் போல் சர்க்கரை மட்டும் நான் சேர்த்துருக்கேங்க. ஸோ இப்போ இது கூட வந்து இன்னும் கொஞ்சம் சில்னஸாக இருக்கணும் இல்லையா, அதனால் வந்து நான் ஐஸ் க்யூப்பு சேர்த்துருக்கிறேன். ஸோ ரொம்ப திக்காக இருக்கும் அப்படியே நம்ம அரைச்சோன்னா, அதனால் இதுக்கு தேவையான அளவு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தியாக வந்து அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஸ்மூத்தியாக வந்து அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம வடித்து ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது வெறுமனே வந்து நல்லா ஸ்மூத்தியாக இருக்கிறதுனால நான் அப்படியே டேரெக்டாக வந்து சர்வ் பண்ணியிருக்கேங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பர் டேஸ்டியான மேங்கோ ஜூஸ் இந்த சம்மர் சீசனில் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Ayaz simple கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.